Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. அமெரிக்காவில் நியூ மெக்சிகோ மாநிலத்தில் இருக்கிற ஒரு இடம் ரோஸ்வெல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் ஜூலை மாதம் இங்கே ஒரு பறக்குந்தட்டு விழுந்ததாக பரபரப்பு கிளம்பிச்சு. அந்த காலகட்டத்தில் திருமண பக்கமெல்லாம் பார்க்க சந்திக்கிற மனிதர்களெல்லாம் இதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல பறக்குந்தட்டு தான் விழுந்தது அப்படின்னு சொன்னவங்க இராணுவ கட்டுப்பாட்டில் அந்த இடத்த கொண்டு வந்து வெதர் பலூன் வெடிச்சுது அப்படின்னு சொல்லி பேச்சை மாற்றிட்டாங்க. இன்றைக்கி வரலும் அது விவாத பொருளாகவே இருக்குது. இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த ரோஸ்வெல் சம்பவம் நிகழ்ந்த ஏழு வருஷம் கழித்து அமெரிக்காவோட பாலமோர் மலை உச்சியில் பறக்குந்தட்டுகள் தொடர்பாக ஒரு மாநாடு நடந்துச்சு. பாலமோர் மலை மேலே ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரத்தில் விண்வெளியில் இருக்கிற நட்சத்திரங்கள் கோள்களை பார்க்க ஆப்சர்வேட்டரி அப்படின்ற ஒரு கோளரங்கம் இருக்குது. அந்த பாலமோர் மலை மேலே ஆகஸ்ட் ஏழு எட்டு ஆகிய தேதிகளில் ரெண்டு நாட்கள் இந்த மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டுக்கு யாரெல்லாம் வந்திருப்பாங்க அப்படின்னு உங்களை கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவீங்க? பறக்குந்தட்டுகளை பற்றி ஆராய்ச்சி நடத்தின அறிஞர்கள் வந்திருப்பாங்க, பறக்குந்தட்டுகள் மேலே ஆர்வமாக இருக்கிற மக்கள் வந்திருப்பாங்க அப்படின்னு தானே நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் சொல்கிறது சரிதாங்க. George Adamski, Truman Bethurum, Daniel Fry அப்படின்னு மூணு பேர் இந்த மாநாட்டை நடத்தினாங்க. அந்த மூணு பேருமே ஏலியன்கள் அப்படின்ற வேற்றுலகவாசிகளை கண்ணால் கண்டவங்க. இந்த மாநாட்டில் உலகம் முழுக்க இருந்து வந்த விண்வெளி அறிஞர்கள், வானியல் நிபுணர்கள், பத்திரிகையாளர்கள், அமெரிக்க உளவு படையை சேர்ந்தவங்க, பறக்குந்தட்டுகளை கண்ணால் பார்த்தவங்க அப்படின்னு ஆயிரக்கணக்கான பேர் கலந்துக்கிட்டாங்கன்றது தான் விசேஷம். இந்த மாநாட்டை முன்னிருந்து நடத்தின ஜேம் ஜார்ஜ் ஆடம்ஸ்கி போலந்து நாட்டில் பிறந்த அமெரிக்க குடிமகன். இவர் ஏலியன்களை நேரில் பார்த்தவர் மட்டுமில்லை, அவங்களோட பறக்குந்தட்டுகளை பயணம் செய்கிற அனுபவத்தையும் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் நவம்பர் மாதம் இருபதாம் தேதி அமெரிக்காவோட கொலராடோ பாலைவன பகுதியில் ஒரு பறக்குந்தட்டை ஆடம்ஸ்கி பார்த்துருக்காரு. அந்த பறக்குந்தட்டில் வந்தவங்க வீனஸ் என்ற கிரகத்தை சேர்ந்தவங்க.
அவங்க பூமியில் வாழற நார்வே, ஸ்வீடன், டென்மார்க் நாட்டுக்காரங்களை மாதிரியே இருந்தாங்க. அதாவது பொன்னிறமான தலைமுடி, சுண்ணாம்பு நிறமான தோல், நல்ல உயரம், இப்படி நார்டிக் இன மக்கள் போலவே இருந்த அந்த வீனஸ் கா காரங்க ஆடம்ஸ்கி கிட்ட ரொம்ப அன்பாக நடந்திருக்காங்க. அவங்களோட பறக்கும் தட்டுக்களை பறக்கிற வாய்ப்பும் ஆடம்ஸ்கிக்கு அப்போ கிடைச்சிருக்கு. அந்த வீனஸ் கிரகவாசிகளுக்கு ஆடம்ஸ்கி வச்ச பேர் விண்வெளி சகோதரர்கள். அந்த பறக்குந்தட்டு பயணத்தின் போது வீனஸ் கிரகத்து ஏலியன்கள் பூமியில் வாழற மக்களோட எதிர்காலத்தை பற்றி ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க. அணு ஆயுதங்கள் ஒரு காலத்தில் பூமி கிரகத்திற்கு முடிவு கட்டிடும்ன்ற பயத்தை அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த தகவல்கள் வீனஸ் கிரகத்து ஏலியன்களோட பயணம் செஞ்ச அனுபவம் எல்லாத்தையும் ஆடம்ஸ்கி பறக்குந்தட்டு மாநாட்டில் வெளியிடுறார். வீனஸ் அப்படின்ற சுக்கிரன் கிரகத்தில் மக்கள் வாழறாங்க. வீனஸ் கிரகவாசிகள் மனிதர்களை போலவே தான் இருக்காங்க. அவங்களுக்கும் நமக்கும் சின்ன சின்ன வேறுபாடுகள் தான் இருக்கும். வீனஸ் ஆசாமிகள் நம்ம கூடவே வாழ்ந்தால் கூட நமக்கு அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. யாருக்கும் தெரியாமல் சைலண்ட்டாக நம்ம பக்கத்து வீட்டில் கூட அவங்க வாழலாம். இப்போ பூமியில் அவங்க மனிதர்களோட மனிதர்களாக கலந்து பெரிய பெரிய நகரங்களில் வாழறாங்க அப்படின்னெல்லாம் பேசி ஆடம்ஸ்கி பரபரப்பை கிளப்புனார். அது மட்டுமல்ல, வீனஸ் கிரகத்தை சேர்ந்த வெனுஷியன் அப்படின்ற மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு காட்டுறதுக்கு ஓவியர் மூலமாக வரையப்பட்ட ஒரு படத்தையும் ஆடம்ஸ்கி காட்டினார். அந்த ஓவியத்தில் ஆர்சோன் அப்படி அப்படின்ற ஒருத்தர் இடம் பெற்று இருந்தார். அவர் வேறு யாரும் இல்லை, வீனஸ் கிரகத்து ஏலியன்களோட பறக்கும் தட்டை ஓட்டின பைலட்டு தான் அவர். அந்த ஆர்சோனா அமெரிக்காவின் கலிஃபோர்னியா மாநிலத்தில் உள்ள மெஜோவா பல் பாலைவனத்தில் சந்தித்ததாக ஆடம்ஸ்கி சொன்னார். இப்போ முதல் நாள் மாநாடு ஒரு வழியாக முடிஞ்ச நேரம். அந்த மாநாட்டில் ரெண்டு ஆண்கள் துணையோடு வந்திருந்த ஒரு அழகான பெண் மீது இப்போ எல்லாருடைய பார்வையும் விழுந்துச்சு. அந்த பெண் அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு. அதனால தான் எல்லாருமே அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பெண் உள்பட மூணு பேருமே வெள்ளை வெள்ளையர்னு வெள்ளைக்காரங்களை விட கலராக இருந்தாங்க. அந்த பெண் கூட வந்திருந்த ஆண்களில் ஒருத்தர் கண்ணில் கண்ணாடி அணிஞ்சிருக்காரு. அந்த பெண்ணும் ரொம்ப வித்தியாசமாக இருந்தாங்க. அந்த பெண்ணோட நெத்திக்கு மேலே ஒரு எலும்பு துருத்துன மாதிரி இருந்துச்சு. கண்கள் ரெண்டும் கருப்பான ஆழமான கண்கள். கண் இமைகள் ரொம்ப பெருசு. கொஞ்சம் முன்னாடி வீனஸ் கிரகத்தை சேர்ந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு ஆடம்ஸ்கி சொன்னாரோ அதே மாதிரி அந்த மூணு பேரும் இருந்தாங்க. அவ்வளோதான், அந்த மூணு பேருமே வீனஸ் கிரகத்திலேருந்து மாநாட்டில் கலந்துக்க வந்திருக்காங்க அப்படின்னு வதந்தி பரவ ஆரம்பிச்சுது.
ரோஸ்வெல் பறக்குந்தட்டு விழுந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த பூமியில் இருக்கிறவங்க ஏலியன்களை பற்றியும் பறக்குந்தட்டுகளை பற்றியும் எவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கத்தான் இந்த வீனஸ் கிரக ஆசாமிகள் இந்த மாநாட்டில் கலந்துக்க வந்திருக்காங்க அப்படின்னு தகவல் பரவிச்சு. அந்த பெண்ணோட தலைமுடி சிவப்பு நிறம். வழக்கமாக பொன்னிற சிவப்பு சிவப்பு நெடி உள்ளவங்க உள்ளவங்களோட கண்கள் கருப்பாக இருக்காது. ஆனால் அந்த பெண்ணுக்கு கருப்பு நிறமான கண்கள் இருந்தது. ஆனால் தலைமுடி வடிவமும் வித்தியாசமாக இருந்துச்சு. மாநாட்டுக்கு வந்திருந்த ஒருத்தர் அந்த பெண்ணுக்கிட்ட நேரடியாகவே தன் சந்தேகத்தை கேட்குறார். ஏம்மா, நீங்கள் வீனஸ் கிரகத்திலிருந்து வந்தா இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அந்த பெண்ணு சிரிச்சுக்கிட்டே இல்லை அப்படின்னு மறுத்தாங்க. நம்மால் அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவாரா என்ன? இங்கே நீங்கள் வந்த காரணம் என்னன்னு அவர் கேட்குறாரு. பறக்குந்தட்டு சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் வந்தேன்னு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. பறக்குந்தட்டுகளை நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு கேட்டப்போ ஆமாம் அப்படின்னு பதில் வந்தது. கொஞ்சம் முன்னாடி ஆடம்ஸ்கி பேசுகிறப்போ வீனஸ் கிரகத்து மக்கள் பூமியில் உள்ள மனிதர்களோட கலந்து வாழ்வாங்கன்னு சொன்னார், அது உண்மையான்னு கேட்டப்போ ஆமாம், வீனஸ் கிரகத்துக்காரங்க பூமிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. பறக்குந்தட்டுகள் மாநாட்டுக்கு பிரேசில் நாட்டை சேர்ந்த ஜோவா மார்டின்ஸ் அப்படின்ற பத்திரிகையாளரும் வந்திருந்தார். அவர் அந்த விசித்திர பெண்ணையும் அவரோடு வந்திருந்த ரெண்டு ஆண்களையும் பேட்டி எடுத்தார். அதில் அந்த பெண்ணோட பெயர் டோலாரஸ் பாரியோஸ் அப்படின்னு தெரிய வந்துச்சு. அந்த பெண் நியூயார்க் நகரத்தில் வசிக்கிறதாயும் ஒரு ஃபேஷன் டிசைனர் அப்படின்னு சொன்னார். அவர் கூட வந்திருந்த ஆண்கள் ரெண்டு பேர், ஒருத்தர் பேர் டொனால்டு மொராண்டு, இன்னொருத்தர் பேர் பில் ஜாக்மார்ட். இந்த ரெண்டு பேரும் கலிஃபோர்னியா பகுதியில் வசிக்கிறதாயும் ரெண்டு பேரும் இசைக்கலைஞர்கள் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் மூணு பேரையும் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு ஜோவா மார்டின்ஸ் கேட்டார். ஆனால் அவங்க மறுத்துட்டாங்க. தங்களை வீனஸ் கிரகத்திலிருந்து வந்தவங்க அப்படின்னு மற்றவங்க நினைக்கிறது அவங்களுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சுது. மறுநாள் மாநாடு முடிஞ்சதும் பத்திரிகையாளர் ஜோவா மார்டின் திடீர்னு அந்த பெண்ணை ஃப்ளாஷ் அடித்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டார். அதை அந்த பெண்ணே எதிர்பார்க்கல. கூட வந்திருந்த ரெண்டு ஆண்களையும் ஜோவா மார்டின்ஸ் அவசரமாக படம் எடுக்கிறார். மாநாடு முடிஞ்சதும் அந்த மூணு பேரும் அவசரம் அவசரமாக மலையை விட்டு இறங்கி ஒரு காட்டுக்குள்ளே புகுந்ததாயும் அங்கிருந்து ஒரு பறக்குந்தட்டு பறந்து போனதாயும் பரபரப்பு கிளம்பிச்சு. ஆனால் பதட்டத்தில் அந்த பறக்குந்தட்டை யாரும் புகைப்படம் எடுக்கலைன்றது தான் வருத்தமான விஷயம். இப்போ மாநாடு முடிஞ்சு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஜோவா மார்டின்ஸ் அவர் எடுத்த படங்களை அவர் வேலை பார்க்குற ஓ குருசியோரா அப்படின்ற பத்திரிகையில் இடம்பெற வச்சார். அந்த காலத்தில் தென் அமெரிக்காவில் அதிகம் விற்பனையான பத்திரிக்கை இந்த பிரேசில் நாட்டு ஓ குருசியாரா பத்திரிக்கை தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருஷம் அக்டோபர் மாதம் மூணு பதிவு வெளிவந்த ஜோவா மார்டின்ஸோட கட்டுரையும் படங்களும் பெரிய அதிர்வு வலையை கிளம்பிச்சு கிளப்பி விட்டுடுச்சு. பத்திரிகையினுடைய சர்க்குலேஷன் எங்கேயோ போயிடுச்சு. இதற்கிடையில் பறக்கும் தட்டுகள் பார்த்து மாநாடு நடத்தின ஆடம்ஸ்கி கிட்ட அந்த பெண்ணையும் கூட வந்திருந்த ரெண்டு ஆண்களையும் பற்றி கேட்குறாங்க. இது யாருன்னே எனக்கு தெரியாது, அவங்கெல்லாம் வீனஸ் கிரகத்திலேருந்து வந்திருக்காங்கன்றது நானே நம்பலை, வதந்திகளையும் நம்பாதீங்கன்னு ஆடம்ஸ்கி மறுத்துட்டார். இது ஒரு புறம் இருக்க, ஆடம்ஸ்கி மாதிரியே பிரேசில் நாட்டு பத்திரிகையாளர் ஜோவா மார்டின்ஸும் பறக்கும் தட்டு கூட பரிச்சயம் உள்ளவர் தான். அவரும் ஏற்கனவே பறக்கும் தட்டை பார்த்தவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் மே மாதம் ஏழாம் தேதி ராத்திரி நேரம் ஜோவா மார்டின்ஸும் ஃபோட்டோகிராஃபர் எட் கேபேல் என்பவரும் ரியோடி ஜெனிரோ நகரத்தில் இருக்கிற குயப்ரா மரா டிரான் கடற்கரை பகுதிக்கு போனாங்க. அங்கே திருட்டுத்தனமாக சந்திக்கிற கள்ளக்காதர்களை படம் முடித்து அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதணுன்றது தான் அவங்களோட நோக்கம். கள்ளக்காதர்களை வ வளைச்சி வளைச்சி படம் பிடிச்ச பின்னாடி ரெண்டு பேரும் திடீர்னு ஆ வானத்தை பார்க்குறாங்க. வானத்தில் நீலமும் சாம்பல் நிறமும் கலந்து ஒரு பறக்கும் பொருள் பறக்கும் பறந்து போகிறத பார்க்குறாங்க. வந்ததுக்கு சரியான வாய்ப்புன்னு ஃபோட்டோகிராஃபர் அதை அஞ்சு முறை படம் எடுத்தார். மறுநாள் காலையில் அந்த பறக்கும் பொருளோட படம் டியோரியோடா நோய்டே அப்படின்ற பத்திரிகையில் முதல் பக்கத்தில் வெளியில் வந்துச்சு. அதை பார்த்துட்டு பிரேசில் நாடு முழுக்க ஒரே பரபரப்பு. அந்த படத்தை இராணுவம் கடற்படையை சேர்ந்த பல அதிகாரிகளும் பார்க்குறாங்க. அவங்களில் ஒருத்தர் அம் அமெரிக்க இராணுவத்தை சேர்ந்த கர்னல் ஜாக் வெர்லி ஹியூஜஸ். அவர் அமெரிக்க தூதரகத்துக்கு அந்த படங்களை அனுப்பி அது ஒரிஜினல் படம் தான்ன்றது உறுதி உறுதி செஞ்சுக்கிறார். எட்டு நாள் கழித்து ஜோவா மார்டின்ஸ் வேலை பார்த்த பிரேசில் நாட்டு ஓ குருசியாரோ பத்திரிகையும் அந்த பறக்குந்தட்டுகளோட படங்களை எக்ஸ்ட்ரா எட்டு பக்கங்களில் வெளியிட்டு கலக்கிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பறக்குந்தட்டு சம்பவம் பாராடா ஜு டிஜூகா அப்படின்னு சொல்லப்படுது, உலகம் முழுக்க குறிப்பிடப்படுது. நிருபர் ஜோவா மார்டின்ஸும் ஃபோட்டோகிராஃபர் எட் கேபேலும் எடுத்த பறக்குந்தட்டுகள் படம் போலி அப்படின்னு சில வருஷங்கள் கழித்து குற்றச்சாட்டு சொல்லப்பட்டுச்சு. ஒரு ஸ்டுடியோவில் வச்சு டபுள் எக்ஸ்போசர் கொடுத்து அந்த படத்தை அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு குற்றம் ச சுமத்தப்பட்டது. பத்திரிகையோட இயக்குனர் லியோ கோன்ஸ்டியும் டி ஒலிப்ரா அந்த படங்களை எல்லாம் கலிஃபோர்னியாவில் இருக்கிற டிமெலோ எப்ளின்றவர்கிட்ட அனுப்புனார். அவர் வந்து போலி ஐட்டங்களை க ஃபோர்ஜரிகளை கண்டுபிடிக்கிறதுல எக்ஸ்பர்ட்டு. அந்த பறக்கந்தட்டு புகைப்படங்களை ஆரம்பித்து ஆராய்ஞ்சவர் கடைசி வரலும் முடிவுகளை வெளியிடவே இல்லை.
சரி, இந்த கதையெல்லாம் இருக்கட்டும். ஜோவா மார்டினிஸ் படம் எடுத்த அந்த பெண் யார்? உண்மையிலே அவருக்கு வீனஸ் கிரகத்தை சேர்ந்தவரா அப்படின்னு நம்ம கேட்குறோம். சில பேர் அவர் வீனஸ் கிரகத்தை சேர்ந்த வெனிஷியன் எல்லாம் கிடையாது, சாதாரண மனித பெண் தான், எல்லாரையும் போல் அவரும் கல்யாணம் செஞ்சு குழந்தைகளை பெற்றுக்கிட்ட பெண் தான் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் டோலாரஸ் பாரியோஸ் இறந்து போனதாகவும் சொல்லப்பட்டுச்சு. சில பேர் அதுக்கு முன்னாடி, ரொம்ப முன்னாடி இறந்து போன ஒரு பெண்ணோட பெயர் அது. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பனிப்போர் நடந்த காலத்தில் உளவு படையைச் சேர்ந்த ஒற்றர்கள் இப்படி ஏற்கனவே இறந்து போனவங்களோட பெயர்களை தங்களுக்கு வச்சுக்கிட்டு ஏமாற்றுவாங்க. பறக்குந்தட்டு மாநாட்டுக்கு வந்த டோலாரஸ் பாரியோஸ் என்ற பெண்ணும் அந்த மாதிரி ஒரு உளவாளி தான். அவங்க உண்மை பெயரை மறைச்சி இறந்து போன ஒரு பெண்ணோட பெயரை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னும் வேறு க சிலர் கருத்து சொன்னாங்க. அதெல்லாம் இல்லை, டோலாரஸ் பாரியோஸ் உண்மையிலே வீனஸ் கிரகத்தை சேர்ந்த பெண் தான். நெற்றியில் சு புடைப்பு மாதிரி துருசிக்கிட்டு இருந்த எலும்பு, பெரிய இமைகள், கருப்பு கண்களை பார்த்தாலே இது தெரியலையா, அவர் வீனஸ் கிரகம்தான், அங்கேருந்து வந்தவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். தன்னோட உண்மையான பிறப்பை மறைச்சிக்கிட்டு சாதாரண மனிதர் பெண்ணு போல டோலாரஸ் பாரியோஸ் வாழ்ந்தாருன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆக டோலாரஸ் பாரியோஸ் யார் என்ற கேள்வி இன்னைக்கு வரலும் கேட்கப்படுது. அதற்கான விடை தான் இல்லை யாருக்கிட்டையுமே. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.